தேனி மாவட்ட இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டி சார்பில் நடமாடும் மருத்துவ வாகனத்தை தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் ரஞ்சித் சிங் ஐந்தாம் தேதி மதியம் மூன்று மணி அளவில் கொடியசைத்து துவங்கி வைத்தார். தேனி மாவட்ட இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டி சார்பில் நடமாடும் மருத்துவ வாகனம் R E C நிறுவனத்தின் நிதி உதவியோடு தேனி மாவட்டத்தில் இன்று முதல் செயல்படுத்தப்படுகிறது. மருத்துவர், செவிலியர், மருந்தாளுநர், உதவியாளர் ஆகியோர் அடங்கிய மருத்துவ குழுவினர்கள் அத்தியாவசிய மருந்து பொருட்களுடன் தேனி மாவட்டத்தில் உள்ள அனைத்து கிராமங்கள் மற்றும் பழங்குடியின கிராமங்களில் மருத்துவ சேவையை வழங்கிடும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நடமாடும் மருத்துவ வாகனத்தின் மருத்துவ சேவையினை தேனி மாவட்ட ஆட்சித்தலைவர் ரஞ்சித் சிங் தேனி கலெக்டர் அலுவலகத்தில் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டியின் சேர்மன் மருத்துவர் என்ஆர்டிஆர் தியாகராஜன் முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்ச்சியில் துணைத் தலைவர் மகாராஜன், கௌரவ செயலாளர் சுருளிவேல், பொருளாளர் முகமது ஷேக் இப்ராஹிம், நிர்வாக செயலாளர் மீனாம்பிகை உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் நிர்வாக குழு உறுப்பினர்கள், ரெட் கிராஸ் ஆயுள் உறுப்பினர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.